மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய், மறவாதே என்றும் மறவாதே, மறவாதே மனிதனே. ஆம், மண்ணுக்கே திரும்புபவன்தான் மனிதன். குருத்து ஞாயிறு அன்று அழகழகாக செய்த குருத்துக்களை எரித்து சாம்பலாக்கி குரு மந்திரித்து நம் நெற்றியில் பூசும் சாம்பல் புதன் இன்று. பசுமையாக இருந்த குருத்தோலை இன்று சாம்பலாக வெறும் மண்ணோடு மண்ணாக இருப்பதை பாருங்கள். இப்படித்தான் மனித வாழ்க்கையும் மண்ணோடு மண்ணாக அழியப் போகிறது. போகும்போது எதையும் எடுத்துச் செல்லப் போவதில்லை. வெறும் கையுடன் தான், வெற்றுடம்புடன் தான் என்பதை உணர்ந்து வாழ அழைக்கப்படும் தருணம் இது. சாம்பல் தவத்திற்கும் மனமாற்றத்திற்கும் அடையாளமாக பாவ கழுவாய் மற்றும் பொருத்தனைக்காக பழைய ஏற்பாட்டு காலம் முதல் கடைபிடித்து வரும் திருச்சபையின் பாரம்பரியமே இன்று. இன்று தவக்காலத்தின் தொடக்க நாள். தவக்காலம் அது தவத்தின் காலமா, தருமத்தின் காலமா, துக்க காலமா, துணியும் காலமா, சீரமைக்கும் காலமா, சிந்தை தெளியும் காலமா, தயாரிக்கும் காலமா, தாராளத்தின் காலமா, அர்ப்பண காலமா, அன்பின் காலமா, நோன்பு காலமா, ஓய்வு காலமா, தீர்ப்புக்கான காலமா, மீட்புக்கான காலமா, விடியலின் காலமா, வாழ்வின் காலமா, நம்பிக்கையின் காலமா, நான் என்ற சுயத்தை மறக்கும் காலமா? இந்த தவக்காலத்தை எப்படி பயன்படுத்தப் போகிறோம் நாம்? சிந்திப்போம். எசாயா ஐம்பத்தி எட்டில் நோன்பு பற்றி கூறுவதை பாருங்கள். நீங்கள் நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தையே நாடுகின்றீர்கள், உங்கள் வேலையாட்கள் அனைவரையும் ஒடுக்குகின்றீர்கள். இதோ வழக்காடவும் வீண் சண்டையிடவும் கொடும் கையால் தாக்கவுமே நீங்கள் நோன்பிருக்கின்றீர்கள். இன்று போல் நீங்கள் உண்ணா நோன்பிருந்தால் உங்கள் குரல் உன்னதத்தில் கேட்கப்படாது. ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையா நான் உண்ணா நோன்பின் நாளாக தெரிந்து கொள்வது? ஒருவன் நாணலை போல் தன் தலையை தாழ்த்தி சாக்கு உடையையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதா எனக்கு ஏற்ற நோன்பு? இதையா நீங்கள் நோன்பு என்றும் ஆண்டவருக்கு உகந்த நாள் என்றும் அழைக்கின்றீர்கள்?
கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பதும் அன்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு. பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு. அப்பொழுது உன் ஒளி விடியல் போல் எழும். விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும். உன் நேர்மை உனக்கு முன் செல்லும். ஆண்டவரின் மாட்சி உனக்கு பின் சென்று காக்கும். இப்போது கேட்டதை போன்று நாம் பிறரை அடிமைப்படுத்தினால் மட்டுமே நாம் அதிகாரத்தில் உள்ளோம், மதிப்பு மரியாதையுடன் கௌரவமாக உள்ளோம் என்று நினைத்து கொள்ள வேண்டாம். பிறரையும் தன்னை போல் நேசித்து அன்பு செய்தால் மட்டுமே ஆண்டவரின் அரியணையில் அதிகாரத்தோடு அமர அமர முடியும். எனவே உங்கள் ஆதாயத்திற்காக நோன்பு இருக்காமல் கடவுள் விரும்பும் நோன்பை கடைபிடித்து தீச்செயல்களை கைவிட்டு பிறர் துன்பம் துடைத்து எளியோருக்கு உதவி செய்து அநீதி அழித்து நீதிக்கு வழிவிட்டு மத்தேயு நற்செய்தி கூறும் மன்னிக்க மறந்த பணியாளரை போல் அல்லாமல் மன்னித்து பிறர் பாவம் மறந்து வாழ முயற்சிப்போம். உண்மையான உண்ணா நோன்பு எது என்பதை உணர்ந்து வாழ்வில் கடைபிடித்து வாழ முயற்சிப்போம். நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரை போல் முகமாட்ட முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதர்களுக்கு தெரியாது, மாறாக மறைவாய் இருக்கிற தந்தைக்கு தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார் என்று மத்தேயு மத்தேயு நற்செய்தியில் பலமுறை படிக்க கேட்டுள்ளோம். உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். எனவே மனிதர்களின் புகழுக்கும் புகழ்ச்சிக்கும் பணத்திற்கும் தொண்டு செய்யாமல் அடிமையாகாமல் விண்ணுலக செல்வங்களை சிறிதாவது சேமித்து வைக்க முயற்சி செய்வோம். உள்ளத்தை கடவுளின் கண் பார்வையில் வைப்போம். யோவேல் இரண்டாம் அதிகாரத்தில், நோன்பிருந்து என்னிடம் முழு இதயத்தோடு திரும்பி வாருங்கள். உங்கள் இடைகளை உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், உங்கள் இதயங்களை கிழித்து கொள்ளுங்கள் என்கிறார். நீங்கள் செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுங்கள், கைவிடுங்கள். அதாவது கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு கனிவுள்ள இதயமாக மாறுங்கள் என்று மனமாற்றத்திற்கு அழைப்பு விடுக்கிறார்.
செக்கரியா எட்டாம் அதிகாரத்தில் நோன்பும் நாட்களை யூதா குடும்பத்தாருக்கு மகிழ்ச்சியும் களிப்பும் நிறைந்த திருவிழா நாட்களாக மாற்றியதைப் போன்று நமக்கும் இந்த தவக்காலம் மகிழ்ச்சியை கொண்டு வரும் காலமாக மாற வேண்டுமாயின் பொய்யானை இடுவதை விடுத்து வாய்மையையும் நல்லுறவையும் நாடுவோம். நல் ஆசியும் அருளும் பெறுவோம். அன்பு, மன்னிப்பு, இரக்கம் ஊற்றெடுக்கும் காலமாக மாற்றுவோம். தவக்காலம் அது தரிசனம் உள்ள காலம். தவக்காலம் அது தரிசனமுள்ள காலம். மன்னிப்போம், மறப்போம், மண்ணுலக வாழ்வை வெறுப்போம். மனம் திரும்பி நற்செய்தியை நம்புவோம். விண்ணுலக வான்வீட்டை அடைவோம். தவக்காலம் அது தரிசனமுள்ள காலம். மன்னிப் எனவே மன்னிப்போம், மறப்போம், மண்ணுலக வாழ்வை வெறுப்போம். மனம் திரும்பி நற்செய்தியை நம்புவோம். விண்ணுலக வான்வீட்டை அடைவோம்.